என் அன்பான பிள்ளையே, நீ தூங்கி விழித்த இந்த அதிகாலை வேளையில் உன் இதயக் கதவை நான் தட்டுகிறேன். இந்த உலகத்தின் இரைச்சல்களுக்கு நடுவே என் குரல் உனக்கு கேட்கிறதா? இன்று நீ எத்தனையோ கவலைகளோடும் பாரங்களோடும் எழுந்திருக்கலாம். ஆனால் பயப்படாதே. உன் தனிமையை நான் அறிவேன். யாரும் இல்லாத நேரத்தில் நீ சிந்திய கண்ணீர் துளிகளை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். என்னை கவனிக்க யாரும் இல்லையே என்று நீ ஏங்கிய தருணங்களில் உன் நிழலாய் நான் இருந்தேன். மகனே, மகளே, மனிதர்கள் உன்னை கைவிடலாம். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன் பலவீனங்களைக் கண்டு நீ அஞ்சாதே. என் பலம் உன் பலவீனத்தில் பூரணமாய் விளங்கும். இன்று உன் பாரங்களை என்னிடம் கொடுத்துவிடு. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்று உன் கைகள் செய்கிற வேலையை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ செல்லும் பாதையில் உள்ள முட்களை நான் அகற்றுவேன். உன் குடும்பத்தில் உள்ள சண்டைகளும் சச்சரவுகளும் நீங்கி என் சமாதானம் அங்கே தங்கும். எப்படி வாழப்போகிறேன் என்ற உன் கேள்விக்கு நானே வழி என்று பதில் சொல்கிறேன். உன் வாழ்க்கை படகு தள்ளாடலாம், ஆனால் அது மூழ்கிப் போக நான் விடமாட்டேன். நானே அந்த படகின் மாலுமி. இதோ நான் உனக்கு ஒரு புதிய நாளை கொடுத்திருக்கிறேன். இது வெறும் 24 மணி நேரம் அல்ல. இது நான் உனக்கு தந்திருக்கும் புதிய வாய்ப்பு. சோர்ந்து போகாதே, எழுந்து பிரகாசி, உன் ஒளி வந்துவிட்டது. இன்று நீ சந்திக்கும் மனிதர்களிடம் என் அன்பை பிரதிபலி. கசப்புகளை மறந்துவிடு, மன்னிப்பை உடுத்திக்கொள். உன்னை ஆசீர்வதிப்பதே என் விருப்பம். என் பிள்ளையே, இந்த நாள் முழுவதும் என் கிருபை உன்னோடு இருக்கும். நீ எதற்கும் கலங்காதே. நான் உன்னை தாங்குவேன்.